சமீபத்தில் திமுக பல இடங்களில் பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. என்னென்னா, மத்திய அரசை கண்டித்து, குறிப்பாக பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கலை அப்படின்னு சொல்லி அதை கண்டித்து பல கூட்டங்கள் போட்டாங்க. மக்கள் அந்த கூட்டத்தெல்லாம் அதை ஒரு பொருட்டாக எடுத்துட்டாங்களான்னு தெரியல. ஆனால் பத்திரிகை செய்தியாக அங்கே பேசிய விஷயங்கள் எல்லாம் கூட வருது. ஏன்னா முதல்வருடைய செய்தினா அது பத்திரிகையில் போட்டு தானே ஆகணும். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, குறிப்பாக இந்த பி எம் ஸ்ரீ, அதாவது மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக வந்து இந்தி, குறிப்பாக அவர் திரும்ப திரும்ப அந்த மும்மொழி கொள்கைன்னா அந்த இந்தி தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டு அவர் என்ன சொல்றார், இந்தியை நாங்கள் இங்கே அனுமதிக்கலைங்கிற காரணத்திற்காக அந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை மடைமாற்றி குஜராத் ஊபிக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க, இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை வந்து நீங்கள் புறக்கணிக்கிறீங்க, அவங்களுக்கு துரோகம் செய்கிறீர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. அதற்கு ஃபிட்டிங் ரிப்ளையாக அண்ணாமலை அவர்களும் பேசியிருக்கிற அறிக்கையும் வந்திருக்குது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பொய்யை திருப்பி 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 சொன்னா அது உண்மையாயிரும் என்று ஸ்டாலின் அரசாங்கம் நம்புகிறது. பேரே அப்படித்தானே, அந்த பேரே அப்படித்தானே, அந்த பேருக்கு ஒரு ராசி இருக்கும்ல. ஆகையினால திருப்பி திருப்பி சொல் சார், நீங்க தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி என்பது ஹிந்தி மட்டுமே என்று சொல்லவில்லை என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லியாச்சு. ஒரு நேஷனல் லாங்குவேஜ், ஒரு மதர் டங்கு, ஒரு அப்படிங்கிறத நம்ம சொல்லியாச்சு, ஒரு ஆங்கிலம்னு சொல்லியாச்சு. மீண்டும் மீண்டும் இந்தி தான் இந்தி தான் இந்தி தான் சொல்றதே முதல் பொய். ரெண்டாவது, நீங்க நடத்துகிற ஸ்கூல்ல இந்தியை வச்சுக்கிறீங்க, ஒன்று. ரெண்டாவது, சமக்ர சிக்ஷா அபியான் எதற்கு என்பதும் சொல்லப்பட்டு விட்டது. முதல் முதல்ல வாஜ்பாய் அரசுல சர்வ சிக்ஷா அபியான் வந்து, சர்வ சிக்ஷா அபியான்ல என்ன முயற்சி நடந்ததுன்னா, டிராப் அவுட்டே இல்லாமல் வர வேண்டும் என்று ஒரு முயற்சி முதல் முதல்ல பண்ணதே வாஜ்பாய் அரசாங்கம் தான். சார், நீங்க வந்து மாநிலத்தில் இருந்த கல்வியை எடுத்து கன்கரண்டுக்கு கொடுத்தது திமுக, எடுத்தது காங்கிரஸ், கருணாநிதி, இந்திரா காந்தி. ஆனால் அதை நல்லபடியாக பயன்படுத்தியது வாஜ்பாய். சர்வ சிக்ஷா அபியான் வந்தது. சர்வ சிக்ஷா அபியானுடைய அடுத்த டெவலப்மெண்ட் என்னதான் போனாலும் அந்த குவாலிட்டி இல்லை என்பது, அதாவது ரெண்டு விஷயத்துல குவாலிட்டி இல்லை என்று கணிக்கிறார்கள். ஒன்று கணிதம், எண் கணிதத்துல வாய்ப்பாடு தெரியலை, என்ன பண்றாங்க, எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு சாதாரண
ரெண்டாவது கிளாஸுக்கு இருக்கக்கூடிய மேக்ஸ் கூட அவனுக்கு
வாய்ப்பாடுகள் தெரியவில்லை, மொழியினுடைய வன்மை வரலை.
திறன்
அதாவது தாய்மொழியில பேசக்கூடிய படிக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படிங்கிறதுலாம் அந்த ஏசர் ரிப்போர்ட்ல ரொம்ப அழகாக, ஏசர் ரிப்போர்ட் ரொம்ப ஏசர் ரிப்போர்ட் வந்ததுக்கு நீங்க வெக்கப்படணும். தமிழ்நாட்டை பத்தி, தமிழ்நாட்டிலேயே தமிழ் எழுதாமல் கற்றடிச்ச குழந்தைகளை பத்தி வெக்கப்படணும்.
அந்த ரிப்போர்ட்ல வந்த விஷயத்தை கவர்னர் பேசுறாருன்னு அவர் மேல வேற கோவப்பட்டாங்க.
ஆ சார், ரிப்போர்ட் உண்மையா பொய்யாங்கிறத நீங்க பேசணும். அப்ப இவ்வளவு மட்டமாக வைத்து கொண்டு மத்திய அரசு காசு தரவில்லை. சரி, அப்பவும் சொல்றேன், அண்ணாமலை ஒரு நல்ல அறிக்கை கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறாரு? சார், நீங்க வந்து அக்செப்ட் பண்ணீங்களா இல்லையா, இதெல்லாம் நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், சமக்ர
சிக்ஷா
சிக்ஷா அபியான் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், பிஎம்சியை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு கையெழுத்து போட்டு தானே வந்திருக்கீங்க.
சிவதாஸ் மீனா எம்ஓயூல சைன் பண்ண அந்த அறிக்கை உள்பட சமூக வலைதளங்கள்ல இருக்குது.
இருக்குல்ல? அப்ப கையெழுத்து போட்டு வந்துட்டு நாங்க பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டா என்ன அர்த்தம் சார்? நீங்க அப்ப முதல்ல கையெழுத்து போடாதீங்க. நீங்க நவோதயா பண்ணீங்க. நவோதயா இன்னைக்கு வந்திருந்தால், மாவட்டத்துக்கு ஒரு நவோதயா வந்திருந்தா எத்தனை குழந்தைகள் நல்லா வந்திருப்பாங்க, எத்தனை குழந்தைகள் ஹிந்தி பேசியிருப்பாங்க, எவ்வளவு தூரம் இயல்பா டெவலப் ஆகியிருப்பாங்க. நீங்க தானே சார் தடுத்தீங்க.
குறிப்பாக மலைவாழ் மக்கள் நிறைய நல்ல கல்வியை கிடைச்சிருக்கும்.
எல் அதாவது தமிழகத்தினுடைய மாணவர்களுக்கு நல்ல கல்வியை தடை செய்தது அயோக்கியத்தனம் பண்ணது நீங்க திமுக. மத்திய அரசு எப்படி பண்ணும்? மத்திய அரசு நீ பண்ணு, நீ நல்லது கொடு, நல்லது கொடு, நல்லது கொடுன்னு சொல்லு. நான் என்ன சொல்றேன், கல்வியே நான் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். நான் மிஞ்சி மிஞ்சி கொடுத்தா உலகத்திலேயே பெரியார் இல்லாம யாருக்கும் அன்றவரே போட தெரியாதுன்னு கிளாஸ் எடுக்கிறதுக்கு தான் நான் கல்வி திட்டம் வச்சிருக்கேன். பெரியார்னு ஒருத்தன் இல்லைன்னா எவனுமே நிமிர்ந்திருக்க மாட்டான், எல்லாம் நாலு காலில் தான் நடந்திருப்பான்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு பாடத்திட்டத்தை வச்சிருந்தால் என்ன சார் பாடத்திட்டம் இது? யாரை நீங்க ஏமாத்துறீங்க? ஆக அவர் இல்லாத இடமே இல்லையா உலகத்துல, இந்தியால. ஆகையினால் நீங்கள் ஒரு கல்வி திட்டத்தை புகுத்துவதற்காக மத்திய அரசை எதிர்க்கிறீர்களே தவிர உங்க மாணவர்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லவே இல்லை என்பதுதான் சார்.
இப்போ சட்டமன்றத்திலே ஒரு பதிவு நடந்திருக்குது. என்னன்னா, சேலத்துடைய எம்எல்ஏ அவர் பேசும்பொழுது என்ன சொல்றாரு, அதாவது ஒரு மாணவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் படிக்கிற அப்படி ஒரு கணக்கு வச்சுருந்தா கூட ஒவ்வொரு வருடமும் ஒரு மாணவனுக்காக அவனுக்கு இலவச சீருடை, புஸ்தகம் எல்லாத்தையும் கணக்கிட்டு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது அரசு அவனுக்கு செலவு பண்ணுது. இதே போல் மத்திய அரசுடைய கேவி கேந்திரிய வித்யாலயாலையும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அவங்க செலவு பண்ணுறாங்க. கேந்திரிய வித்யாலயா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த குவாலிட்டி எஜுகேஷன் ஏன் அரசு பள்ளியில் கிடைக்கவில்லைன்னு அவர் கேள்வியாகவே கேட்டிருக்கிறார்.
சேலம் எம்எல்ஏ, பாமக எம்எல்ஏவே தான் கேட்டிருக்கிறார். இந்த செய்தியோடு சேர்த்து தானே இதை பார்க்க வேண்டியதாக இருக்கு.
சார் இன்னைக்கு எல்லாருமே கேட்குறாங்க சார், அன்புமணியே கேட்குறாரு. இப்போ எல்லாரும் இந்த ஏசிய ரிப்போர்ட்டை வச்சு அன்புமணியும் தான் கேட்டிருக்கிறார். அப்போ நமக்கு என்ன தெரிகிறது என்றால் இவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார். அதாவது நீங்கள் இங்கே சென்னையில் நாலாயிரம் கோடி வெள்ளத்துக்கு செலவழிச்சேன்னு சொன்னீங்க, தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் நீங்கள், அப்புறம் எழுபத்தஞ்சு பர்சன்ட் நீங்கள், அப்புறம் கடைசியில் நேரு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்னு சொன்னார்.
கடைசி
எல்லாம் எல்லாம் முழுகி போய் எல்லாம் அடித்த பிறகு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் சொன்னார். அந்த நாற்பத்தி ரெண்டு பெர்சன்ட் தான் செலவு பண்ணீங்கன்னா அந்த நாற்பத்தி ரெண்டுல எவ்வளோ கொள்ள போயிருக்கும், அது அடுத்த கணக்கு. சார் நீங்கள் செலவு பண்ணதே நாலாயிரம் கோடியில் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட், அந்த நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்ல எவ்வளோ கமிஷன் போயிருக்குன்னு தெரியாது உங்களுக்கு. எல்லாத்துலேயும் கமிஷன் கமிஷன் கமிஷன். நேரடியாக மத்திய அரசு பணம் கொடுக்குற எதையுமே உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். இங்கே பாருங்களேன், இதே சமகராவில் கணினி ஆசிரியர், கணினி ஆசிரியருக்குன்னு ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க. இப்போ கேரளா என்ன பண்ணாங்க, பத்தாயிரம்னா ஆமாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒரு, அதாவது இவங்க பார்ட் டைம் டீச்சர் போடுறாங்க.
அது மாதிரி கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் அதுக்கும்.
பார்ட் டைம் டீச்சர் இங்கே வந்தால் நான் இன்னொரு இடத்துல வேலை பார்க்க முடியலை, அதனால ஃபுல் டைமராக என்னை அக்செப்ட் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க. கேரளாவில் என்ன பண்ணுறாங்க, இதே கேரளாவில், இதே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கேரளாவில் மத்திய அரசினுடைய சம்பளம் எவ்வளவோ அதே மாதிரி மாநில அரசும் கொடுத்து அவங்கள ஃபுல் டைம் ஒர்க்கராக மாற்றிட்டாங்க, ஃபுல் டைம் டீச்சராக மாற்றிட்டாங்க. They are happy. நீ கொடுக்க வேண்டியதானே, மத்திய அரசு கொடுக்குற காசை வாங்கி கொண்டு நீங்கள் அந்த கணினி ஆசிரியரை போடுறதுக்கு பதிலாக அந்த சத்துணவுல உள்ளவங்க ஆசிரியரை போடுறீங்க, அதாவது அந்த சென்ட்ரல் கம்ப்யூட்டர் சென்டரில் உள்ளவரை ஆசிரியராக போடுறீங்க. அதனால எல்லாமே ஃப்ராடு. இவங்க யாரையும் அப்பாயின்மெண்ட் இல்லை. அதனால தான் இந்த ஆசிரியர் சமுதாயம் இந்த அரசாங்கத்து மேல் அவ்வளோ கோபமாக இருக்கிறது, அரசு ஊழியர் அவ்வளோ கோபமாக இருக்கிறது. அதனால் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இவரை தாய்மானவனை பார்க்கவில்லை, பேய்மானவனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த அரசாங்கம் புரிந்து கொண்டால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.